நாமங்களோடு பல்லாண்டி செய்மே.
சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தனை யாரன் நம்மானை பாடி ஆட பொன் சுண்ணமிடித்து நாமே.
புவியை வார்த்தடை எம்பிரக்கு பொத்திரு சொன்னம் இடிக்க வேண்டும். மாவின் வடு வாங்கி அண்ண கண்ணீர் வம்மின்கள் வந்தோடு பாடுமின்கள்.
பூவுமின் தொண்ட கூறம் இல்லாமே குடிமி தோழுமின் கோனிம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள சுண்ணமிடித்து நாமே.
சுந்தர நீரணி தும்மேழுகே தூய பொற்செந்தி நீதி பரப்பே எந்திரன் கற்பகம் நாட்டியங்கோ எழிசூடர் வைத்து கொடிகளுமே.
அந்தர கோணயன் தன் பெருமான் ஆழியார் நாதன் நல்வேலந்தாகை ஏசரம் ஆளுமையால் கொழுநர்க்கு ஏற்ற பொன் சுண்ணமிடித்து நாமே.
காட்டணி மின்கள் உலக்கையெல்லாம் காம்பணி மின்கள் கலையுடலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலவுக என்று வட்டே.
தேசமெல்லாம் புகழ்ந்தாடும் கத்தி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று ஆடி சுண்ணமிடித்து நாமே.
ஐதடுப்பறையனும் மறியோ அண்டி மச்சிந்திரனோடமரர் கர்முரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மை பின் வல்லது ஒட்டோம்.
செறிவுரை மும்மதி எய்த வெள்ளி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி குருவல் செவ்வாயினி முக்கண்ணப்பற்கு ஆட பொற்சுண்ணமிடித்து நாமே.
உலகை பல பொச்சை பெரியார் உலகமெல்லாம் உரல் போதாதென்று கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்று.
நடக்கடியோமை ஆண்டு கொண்டு நான்மலர் பாதங்கள் சூட தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணமிடித்து நாமே.
சூடகம் தோல்வலை அற்ப அற்ப தொண்டர் குலாம் எழுந்த அற்ப அற்ப நாடவர் நந்தம்மை அற்ப அற்ப நாமும் அவர் தம்மை அற்ப அற்ப.
பாடகம் மெல்லடியார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொற்சுண்ணமிடித்து நாமே.
வாழ்த்தடங்கண் மட மங்கை நல்லே வரிவளை அற்பவன் கொங்கை பொங்க தோல் திரு முண்டன் தோதை திலங்க சொத்தம்பிரான் என்று சொல்லி சொல்லி.
நான் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மையுமை ஆள் கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணமிடித்து நாமே.
வையகம் எல்லாம் முரலதக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி நெய் என்னும் மஞ்சள் நிறைய கட்டி மேதகு தென்னை பெருந்துறையான்.
செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அடி தில்லை வாணனுக்கு ஆட பொற்சுண்ணமிடித்து நாமே.
முத்தணி கொங்கைகள் ஆட ஆட பொய்கூழல் வண்டி நம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையை கண்படி ஆட ஆட.
சித்தன் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அக்கன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணமிடித்து நாமே.
பாடு நகையில் ஆதரிப்ப வாய்திரண்டம் பவளம் துடிப்ப பாடும் நந்தம்மை ஆண்டவரம் பணிகொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்ப திகைத்து தேறி ஆடும் அம்பல தாடினானுக்கு ஆட பொற்சுண்ணமிடித்து நாமே.
மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயப்பிரானை நம்மை அகப்படுத்தான் கொண்டு அருமை காட்டும்.
பொய்யதம் பொய்யனை மெய்யனையை சோதரி கண்ணினை பொன்கொடி தோல் மையர அல்புல் மடந்தை நல்லி பாடி பொற்சுண்ணமிடித்து நாமே.
மின்னிடல் செந்தோயர் வாய்கருங்கள் என்னகை பண்ணவர் மென்மொழியே என்னுடைய அறமுதங்கள் அப்பன் எம்பெருமான் இமவான் மகற்கு.
தன்னுடைய தேவன் மகன் தகப்பன் தமையனும் ஐயனும் அவர்கள் பாடி பொன்னுடை பொன்முலை மங்கை நல்லி பொன்திரு சுண்ணமிடித்து நாமே.
சங்கம் மரத்த சிலம்போலிப்ப தாழ்கோழல் சூழ்தரு மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப தேயிலையே சிவலோகம் பாடி.
கங்கையரைப்ப ஆராயிரைக்கும் தக்கை கடை முடியா கடத்தே பொங்கிய காதலில் பொங்கை பொங்க பொன்னிரு சுண்ணமிடித்து நாமே.
ஞானக்கரும் பித்தெளியை பகை நாடற்கரிய நலத்தை நந்தார் என்னை பல சுவையாகினனை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல.
போனை பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தடும் வாட்டி வானந்தடங்கன் மடந்தை நல்லி பாடி பொன்சுண்ணமிடித்து சுண்ணாமே.
ஆவகை நாமும் அன்பர் தம்மோடு அச்சையும் வண்ணங்கள் பாடி வெண்மே தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வர்.
தேவகம் ஏந்திய கொடியான் சிவபுரமான் புறம் சென்ற கொட்ட தேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொற்றை சுண்ணமேடி சுண்ணாமே.
ஏனக மாமலர் கொண்டை பாடி sivapuranam பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வழக்கு எங்கோ.
ஊனக மாமழி சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று கோனக மாகன சுண்டல் பாடி பொன்னிரு சுண்ணமேடி சுண்ணாமே.
ஐந்தலை கொண்டு சென்றாடல் பாடி அரக்கஞ்சேரு பரித்தல் பாடி கைதனை கொன்றோரி பொத்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி.
ஏந்தன முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாளக்கு சுண்ணமேடி சுண்ணாமே.
பட்ட மலர் கொண்டை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி.